Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ரேமா வார்த்தை, நான் உங்கள் களஞ்சியத்தை பூரணமாய் நிரம்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. சோத்திரம். ஒருவேளை இதுவரை உங்கள் களஞ்சியங்கள், உங்கள் கையின் பிரயாசங்கள் நிரம்பாமல் சோத்திரம் வெறுமையா இருக்கிறதா? நிறைய குறைவுகளை சந்திக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இனி குறைவுகளை அல்ல, நான் நிறைவாய் நிரப்புவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பைபிள வாசிக்கிறோம், அதிகமாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுக்கிறார்கள். அநேக பிரயாசப்படுறோம், கையின் பிரயாசத்திற்காய், குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காய், நம்முடைய பிசினஸ், நம்முடைய வேலைகள் அதிக எஃபர்ட் பண்ணி நிறைய பிரயாசப்பட்டாலும் பிரயாசத்தினுடைய பிரதிபலனை முழுமையாய் அனுபவிக்க முடியல. ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருப்பீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்கிறார், வெறுமையாய் இருக்கிற உன் களஞ்சியத்தை, அல்லது நிரம்புத நிரம்புகிற அனுபவத்தை பார்க்காமல் இருக்கிற உன் களஞ்சியத்தை நான் மறுபடியும் பரிபூரணமாய் நிரம்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்க கையின் பிரயாசங்கள் நிரம்ப போகிறது. உங்க களஞ்சியத்தை கர்த்தர் நிரப்ப போகிறார். Praise God, hallelujah. பைபிள்ல வாசிக்கிறோம், என் களஞ்சியம் சகல வஸ்துக்களை கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கும். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்க கையின் பிரயாசத்தை, உங்க களஞ்சியத்தை கர்த்தர் நிரப்பும் பொழுது, கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது சகல வஸ்துக்களினால் உங்கள் களஞ்சியம் நிரம்பி இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. கர்த்தர் நிரப்ப போகிறார். நிரம்பி வழிகிற பாத்திரமாய் உங்கள் களஞ்சியை மாறப்போகிறது. எந்த இடத்தில் இதுவரை வெறுமையை பார்த்தீர்களோ, எந்த இடத்தில் இதுவரை ஏமாற்றத்தை பார்த்தீர்களோ, அந்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தினால உங்க களஞ்சியத்தை நிரப்ப பண்ண போகிறார். எத்தனை ஒரு ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பஞ்சக்காலம் வந்தாலும் உங்க களஞ்சியம் நிரம்பி இருக்கும் பொழுது அதுல விசேஷித்த ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். யோசேப்பின் நாட்களில் ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. ஆனால் பஞ்சம் வருவதற்கு முன்பதாகவே தேவனுடைய தீர்க்க தரிசனமான வெளிப்பாடை பெற்று களஞ்சியம் முழுவதிலும் நிறைய சோத்திரம், பழங்கள், காய்கறிகள், ஆசீர்வாதங்கள், அறுவடைகள் எல்லாத்தையும் சேர்த்து வைத்தான். பஞ்ச காலத்தில் அந்த களஞ்சியத்தில் இருந்து சகல ஜனங்களும் போஷிக்கப்பட்டார்கள். இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். வெறுமையாய் இருக்கிற உன் களஞ்சியத்தை கர்த்தர் நிரப்ப போகிறார். பாழாக்கப்பட்ட நிலைமையில் உங்கள் களஞ்சியம் இருக்கிறதா? சோத்திரம். உங்கள் கையின் பிரயாசம் இருக்கிறதா? உங்கள் குடும்ப வாழ்க்கை இருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை நிரப்ப போகிறேன், பரிபூரணமாய் நிரப்ப போகிறேன். நீதிமொழியில் அந்த வார்த்தை மேலே வாசிக்கிறோம். உன் பொருளாலும் உன் விளைச்சின் விலைகளினாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஸ்தோத்திரம். உங்க களஞ்சிய நிரம்பணுமா? கர்த்தரை கனம் பண்ணுங்க. ஆண்டவரை எவ்வளவுக்கு அதிகமாய் நீங்கள் கனம் பண்ணுகிறீர்களோ அவரை கனம் பண்ண கனம் பண்ண நிச்சயம் உங்கள் களஞ்சியம் அவரால் நிரப்பப்பட போகிறது. காலியான படகு, ஸ்தோத்திரம், ஆண்டவர் ஏறி பிரசங்கம் பண்ணி முடித்து உன் படகை அப்புறமாய் போடு என்று சொன்ன மாத்திரத்துல அந்த காலியான படகு, காலியான படகு ஸ்தோத்திரம், வஸ்துக்களினால் நிரம்பினது போல, மீன்களினால் நிரம்பினது போல உங்க காலியான வாழ்க்கையை கர்த்தர் நிரப்ப போகிறார். தாவீது சொல்றார்ல, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஒரு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. நிறைய கடன் பிரச்சனையோடு, நிறைய தோல்வியோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் களஞ்சியம் நிரம்பி வழிய போகிறது. உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. கண்களை மூடி என்னோடு சேர்ந்து செபியுங்கள். நீங்கள் செபிக்கும் பொழுதே கணுக்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நிரம்பி வழிகிற பாத்திரத்துக்கு நேரே, நீச்சலாளத்திற்கு நேரே ஒரு நிரம்புகிற ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நிரப்புவாராக. இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்களின் மேல ஒரு நிரம்புகிற ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும். அவர்கள் களஞ்சியம், அவர்கள் குடும்பம் எவைகளெல்லாம் நிரப்பப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அவைகளெல்லாம் பரிபூர்ணமாய் நிரப்பப்படுவதாக என்று நான் செபிக்கிறேன். ஜனங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நன்மையினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்கள் களஞ்சியம் அவரால் நிரப்பப்படுவது உண்மை. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. God bless you.